ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு டெய்லி கிடைக்கும். இப்போது நந்தினி வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்கள காணும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து இப்போ வரைக்கும் சுந்தரவல்லிக்கு தெரியாது. அருணாச்சலமோ மாதவி கிட்ட நந்தினி வீட்டை விட்டு போயிட்டா அவள் காணும் அப்படின்ற விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரியக்கூடாது. ஸோ இப்போ வரைக்கும் சுந்தரவல்லிக்கு இது தெரியாது. ஏன்னா இன்னும் சுந்தரவல்லி பார்த்தீங்கன்னா எழுந்து வரல. இங்கே இந்த மாதவி நந்தினி வந்து காணும் அப்படின்ற விஷயம் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்பொழுது கரெக்டாக சுந்தரவல்லி வெளியே வராங்க. ரெண்டு பேருமே இப்போ இவங்களை பார்த்து முழிக்கிறாங்க. சுந்தரவல்லி அருணாச்சலத்துக்கிட்ட, நைட்டு ஃபுல்லாக எங்கே போனீங்க, இவளுங்க என்னடானா மொபைல் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க, நீங்களும் எங்கே போனீங்கன்னு தெரியல, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சுந்தரவல்லி கேட்டுட்ருக்காங்க. இப்போது சுந்தரவல்லிக்கும் லைட்டாக டவுட் வந்துருச்சு. எங்கே இந்த நந்தினியை வந்து நேற்றுலேருந்து ஆளை காணும், எங்கே போனா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது மாதவிக்கு அச்சச்சோ அம்மாவுக்கு இப்போ நந்தினி வந்து காணுன்ற விஷயம் தெரிஞ்சால் அவங்க வந்து சந்தோஷம் தான் படுவாங்க, அதோட திரும்ப வந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து சேர்த்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. போதா குறைக்கு இப்போ நகை வர காணாமல் போயிருந்துச்சு. இப்போ இவங்களும் காணாம போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழி இவங்க மேலே தான் வரும் அப்படின்றதால இப்போது நந்தினியை இந்த அர்ச்சனா தான் கடத்தி வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ சூர்யா போய்ட்டு அவங்களை காப்பாற்ற போகிறாரு. பட் இருந்தாலும் அந்த நகையை, அதாவது திரும்ப நந்தினி இங்கே வரும்பொழுது அந்த நகையை காப்பாற்றி கொண்டு வந்தாங்க அப்படின்னா சுந்தரவல்லிக்கு நந்தினி மேலே ஒரு நல்ல எண்ணம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீட்டு மருமகளை அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. நந்தினிக்கு எதுவும் ஆகாமல் சூர்யா எப்படி என்ன பண்ணி காப்பாற்ற போகிறாரு? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.